பசுமை மின்சாரத்தை அனைத்து தொழிலாளிகளும் அனைத்து பகுதி மக்களும் விரும்புகிறார்கள். ஆனால் அதற்கான கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அவர் சுட்ட வடையெல்லாம் தீர்ந்து போய் இப்ப அடுத்த வடையை இப்ப சுட வந்துகிறாரு. சூரிய ஒளியுடைய மின் திட்டத்தை நம்ம தயார் பண்ணணும்னு சொல்லி குறைந்தபட்சம் உங்களுடைய பிரிவு அலுவலகத்துல ஒரு சர்வீஸாவது நீங்க புடிச்சாகணும்ன்றாங்க. இது என்ன, இது அலுவலகமா இல்ல விற்பனை ரெப்ரசன்டேட்டிவ் பண்ற வேலையா? இது அமுல்படுத்துவதற்கு ஒரு காலக்கெடுவை நிர்ணயித்து இந்த காலத்திற்குள்ளாக நீங்கள் இதை முடித்தாக வேண்டும் என்று சொல்வதற்கு நீங்க என்ன மோடியின் ஏஜென்டான்னு தான் நம்ம கேட்கறோம். இந்த மொபைல் ஆப் மூலமாக ரீடிங் எடுக்க வற்புறுத்துவதனுடைய நோக்கம் மறைமுகமாக தனியார் மயத்தை புகுத்துவதற்குண்டான ஏற்பாட்டை இந்த நிர்வாகம் செய்யும் சொல்லி நாம பேசியிருந்தோம். தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரு பகுதியாக மத்திய சென்னையில் நடைபெறக்கூடிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திட்டத்தினுடைய தலைவர் சீனிவாசன் அவர்களே, எனக்கு முன்பு கண்டன உரை நிகழ்த்திய மின் ஊழியர் மத்திய அமைப்பினுடைய மாநில துணைத் தலைவர் தோழர் தயாளன் அவர்களே, ஓய்வு பெற்ற நல அமைப்பினுடைய மத்திய சென்னை திட்டத்தினுடைய செயலாளர் தோழர் சுந்தரராஜன் அவர்களே, நமக்கெல்லாம் மூத்த முன்னோடியாக இருக்கக்கூடிய தோழர் எம்.கே. அவர்களே, கிளையினுடைய பொருளாளர் தோழர் முருகவேல் அவர்களே, கோட்டத்தினுடைய செயலாளர்களே, கோட்ட தலைவர்களே, கிளையினுடைய நிர்வாகிகளே, நிரந்தர தொழிலாளர்களே, ஒப்பந்த தொழிலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர பணிவான வணக்கங்கள். கடந்த ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக உடனடி இயக்கமாக நாம் நடத்த வேண்டும் என்று மாநில மையத்தில் முடிவு செய்யப்பட்டு இன்றைக்கு நாம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே எனக்கு முன்பு பல்வேறு விஷயங்களை எனக்கு முன்பு உரை நிகழ்த்திய தயாளன் அவர்கள் விளக்கி இருந்தார்கள். பிரதமர் மோடி அவர்களினுடைய சூரிய ஒளி மின் திட்டத்தை இந்திய நாடு முழுவதும் சென்று சேர்க்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு இன்றைக்கு இந்தியாவில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் அவருடைய திட்டத்தை இன்றைக்கு கீழே அமல்படுத்தி இருக்கிறார். பசுமை மின்சாரத்தை விரும்பாதவர்கள் யாரும் கிடையாது. பசுமை மின்சாரத்தை அனைத்து தொழிலாளிகளும் அனைத்து பகுதி மக்களும் விரும்புகிறார்கள். ஆனால் அதற்கான கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். ஒரு ஒரு நாட்டு, அதாவது ஒரு ஒரு மாநிலங்களிலும் பசுமை மின்சாரத்தை நீங்கள் கொண்டு சேர்க்க வேண்டும். சூரிய ஒளியினுடைய மின் திட்டத்தை நீங்கள் கொண்டு சேர்க்க வேண்டும். 1 கிலோவாட் வாங்கினா இவ்வளவு ரூபாய், 2 கிலோவாட்டுக்கு 3 கிலோவாட்டுக்கு மானியங்கள் என்பது வழங்கப்படும் என்பது பெரிய விளம்பரமாக இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. 1 கிலோவாட் மின்சாரத்தை சூரிய ஒளியின் மூலமாக தயாரிப்பதற்கு, அதை நிறுவுவதற்கு குறைந்தபட்சம் 1 லட்சம் ரூபாய் செலவாகும். குறைந்தபட்சம் 1 லட்சம் ரூபாய். இன்றைக்கு இருக்கக்கூடிய மின் நுகர்வோர்கள் எல்லாருமே எல்லாம் பாக்கெட்ல 1 லட்சம் ரூபாய் கையில பணமா வச்சுட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
அவன் அவன் சோத்துக்கே இன்னைக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா மோடி வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அக்கௌண்ட்ல 15 லட்சம் ரூபாய் நான் பணம் போடுறேன்னு சொன்னாரு. ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னாரு. அவர் சுட்ட வடையெல்லாம் தீர்ந்து போய் இப்ப அடுத்த வடையை இப்ப சுட வந்துக்கிறாரு. சூரிய ஒளியோடைய மின் திட்டத்தை நாம தயார் பண்ணணும்னு சொல்லி. தோழர்களே, இதை அமுல்படுத்துவதற்கு எந்த மாநிலங்களிலும் முன்னுரிமை எடுக்காத நேரத்துல தமிழகத்தில் மட்டும் மிக அழுத்தம் கொடுத்து இந்த திட்டத்தை நீங்கள் அமுல்படுத்தி ஆக வேண்டும் என்று நம்முடைய மின்சார வாரியத்தினுடைய தலைவர் அவர்கள் கட்டளை இடுகிறார். இது எப்படி சரியா இருக்கு? இது தேர்தல் காலம். இது தேர்தல் காலத்துல ஒரு ஒரு பிரிவு அலுவலரும் நீங்க இன்னைக்கு குறைந்தபட்சம் உங்களுடைய பிரிவு அலுவலகத்துல ஒரு சர்வீஸாவது நீங்க பிடிச்சாகணும்ன்றாங்க. எது? சூரிய ஒளியினுடைய திட்டத்தின் மூலமாக ஒரு மின் இணைப்பு நாங்க இன்னைக்கு எங்க அலுவலகத்துல கொடுத்துட்டோன்றத ரெக்கார்ட் பண்ணணும்னு இன்னைக்கு மேல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன். தோழர்களே, இது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கும்? ஒரு அலுவலகத்துல வேலை செய்ய வேண்டிய 40 பேர் இன்னைக்கு 4 பேரா சுருங்கி போயிருக்குது. பீஸ் ஆஃப் கால் ஒரு பக்கம், பில்லர் மெயின்டெனன்ஸ் ஒரு பக்கம், டிரான்ஸ்பார்மர் மெயின்டெனன்ஸ் ஒரு பக்கம், கேபிள் ஃபால்ட் ஒரு பக்கம். இதை பார்க்கறதுக்கு நாதி கிடையாது. ஆனா இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க போய் சூரிய ஒளி மின் திட்டத்தை இன்னைக்கு வீடு வீடா போய் பிரச்சாரம் பண்ணுங்க. அந்த பிரச்சாரத்தின் மூலமாக நீ என்ன பண்ணியோ தெரியாது, எவன் தாலி அறுப்போ தெரியாது. ஒரு சர்வீஸை புடிச்சு எடுத்துட்டு வந்து ரெக்கார்ட் பண்ணி கம்ப்யூட்டர்ல ஏத்தணும். இதுக்கு நம்ம பொறியாளர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க தெரியுமா? எவன் ஏமாறான்னு பாக்குறது. செக்ஷன்ல வேலை செய்யற ஸ்டாஃப் முதல் கொண்டு, ஏம்பா நீ உன் பேர்ல நீ ஒரு சர்வீஸ் இன்னைக்கு புக் பண்ணிடுப்பா. அதுலயே ஒரு சில பொறியாளர், செயற் பொறியாளர் என்ன பண்றாங்கன்னா அவங்க வீட்டுக்கு முதல்ல போட்டுறாங்க. அவங்க வீட்டுக்கு முதல்ல போட்டு நான் போட்டுட்டேன், நீங்க போட்டுருங்க. இது என்ன, இது அலுவலகமா இல்ல விற்பனை ரெப்ரசன்டேட்டிவ் பண்ற வேலையா இது? நாங்கள் வேலை செய்வதற்கு தொழிலாளிகளும் பொறியாளர்களும் அலுவலர்களும் தயாராக இருக்கிறோம். மத்திய அரசினுடைய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், அமல்படுத்தணும், நம்ம மாற்று கருத்து கிடையாது. ஆனா அமுல்படுத்துவதற்கு ஒரு காலக்கெடுவை நிர்ணயித்து இந்த காலத்திற்குள்ளாக நீங்கள் இதை முடித்தாக வேண்டும் என்று சொல்வதற்கு நீங்க என்ன மோடியின் ஏஜென்டான்னு தான் நம்ம கேட்கிறோம். மோடியினுடைய ஏஜென்டான்னு கேட்கிறோம். இதுல பல அரசியல் இருக்கிறது. இதுல பிஜேபி காரங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, ரோட்ல நின்றுட்டு எங்க மோடி ஸ்கீம் தாங்க இன்னைக்கு நாங்க அமல்படுத்துறோம்னு சொல்லி மோடியோட படத்தை கையில வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தெருவா போய் எங்க மோடி ஸ்கீமுங்க மோடி ஸ்கீமுன்னு அவன் சொல்றான். ஒரு பக்கம் அவன் செய்ய வேண்டிய வேலையை மின்சார வாரிய தொழிலாளி நீங்க செய்ய வைக்கிறது தமிழக அரசினுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக இருக்கிறீங்கன்னு தானே நாங்க புரிஞ்சு கொள்ள முடியுது. இதை தமிழக அரசாங்கம் என்ன சொல்றாங்க? நீங்க இந்த திட்டத்தை செயல்படுத்த மாட்டேன்னு சொல்றாங்களா? இல்ல காலக்கெடு நிர்ணயித்து இந்த காலத்திற்குள்ளாக நீங்க சூரிய ஒளி மின் திட்டத்தை நீங்க நிறைவு செஞ்சாகணும்னு சொல்லி இருக்கிறாங்களா? தமிழக முதல்வர் சொல்லி இருக்கிறாரா? அதை சொல்லுங்க வெளியில. அதை சொல்லுங்கன்னா தாராளமா நாங்க மக்கள்கிட்ட போய் சொல்றோம். அதை விடுத்துட்டு நீங்க இந்த வேலையை குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக செய்ய வேண்டும் என்று நிர்பந்திப்பதை கடுமையாக விமர்சித்தது மின் ஊழியர் மத்திய அமைப்பு தான். மின்சார வாரியத்துல கிட்டத்தட்ட 19 தொழிற்சங்கங்கள் இருக்குது. 19 தொழிற்சங்கங்கள் இருக்கக்கூடிய தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் கொண்ட நிர்வாகிகள் ஒரு ஆள் ஒரு வாயை திறக்கல இது வரைக்கும். மின் ஊழியர் மத்திய அமைப்பு தொடர்ந்து அதனுடைய கடிதத்தை கொடுத்து கடுமையான விமர்சனத்தின் விளைவாகத்தான் இன்னைக்கு வாய்மொழி உத்தரவா நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. நம்முடைய நோக்கம் இன்னைக்கு தற்காலிகமா நிறுத்தி வைக்கணும்ன்ற விஷயம் கிடையாது. இந்த திட்டத்தை அமல்படுத்துவதற்கு என்ன வழிவகைகள் இருக்கிறதோ அதை ஒரு குழுவின் மூலமாக ஆராய்ந்து அதனுடைய பாதையில தான் நீங்க அதை அமல்படுத்தணுமே தவிர ஒட்டுமொத்தமா கீழே இருக்கக்கூடிய தொழிலாளி மேலையும் அலுவலர் மேலையும் பொறியாளர் மேலையும் நீங்க இதை திணிக்க கூடாது என்ற விஷயத்தை தான் நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கணக்கீட்டு பிரிவில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு ஒரு ஒரு மின் திட்டத்திலையும் குறைந்தபட்சம் 10 பிரிவு அலுவலகத்துல நீங்க மொபைல் ஆப் மூலமா நீங்க வீடியோ எடுக்கணும்ன்றத வாய்மை உத்தரவை போட்டிருக்கிறீங்க. இந்த உத்தரவை போட்டதுக்கு பிறகு பல்வேறு கட்ட ஆலோசனைகளை தொழிற்சங்கமாக கடிதமாக மின்சார வாரியத்தினுடைய தலைமைக்கு நாம கொடுக்கிறோம். மின்சார வாரிய தலைவர் என்ன சொல்றாரு? உங்களுடைய கோரிக்கைகள்லாம் நியாயமானது, காலி பணியிடங்களை நிரப்பாம என்னால வேற ஒண்ணும் பண்ண முடியாது, காலி பணியிடங்களை நிரப்பினாதான் கணக்கீட்டாளர்களுடைய வேலைகளை நாம செய்வதற்கு நாம இன்னும் ஈஸி பண்ண முடியும்ன்ற விஷயத்தை நேர்ல பேசும்போது நம்ம சொல்றாரு. கிட்டத்தட்ட 7000க்கும் மேற்பட்ட இருக்கக்கூடிய கணக்கீட்டாளர்கள்ல இன்னைக்கு இருக்கக்கூடியது மொத்தமே 3500 பேர் தான். 4000 போஸ்ட் காலி. 4000 போஸ்ட் காலி வச்சுக்கிட்டு ஒரு நிறுவனத்துல எப்படி நீங்க கணக்கீட்டு பணியை செய்து பொதுமக்கள்கிட்ட நம்ம நல்ல பேரை வாங்க முடியும்? கொஞ்சம் கூட தமிழக அரசுக்கு தெரியாதா? இல்ல மின்சார வாரியத்தினுடைய தலைவருக்கு தெரியாதா? எல்லாமே தெரியும். ஆனால் இன்றைக்கு மின்சார வாரியத்தினுடைய தலைமை என்ன நினைச்சிட்டு இருக்குது? மின்கதிரினுடைய புத்தகத்துல நாம ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறோம். இந்த மொபைல் ஆப் மூலமாக ரீடிங் எடுக்க வற்புறுத்துவதனுடைய நோக்கம் மறைமுகமாக தனியார் மயத்தை புகுத்துவதற்குண்டான ஏற்பாட்டை இந்த நிர்வாகம் செய்யும் சொல்லி நாம பேசியிருந்தோம். அந்த கட்டுரையை நம்ம எழுதி இருந்தோம். பல ஆர்ப்பாட்டங்கள் இன்னைக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நம்மளுக்கு வரக்கூடிய தகவல் வேறு வேறு தகவல்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனா நம்ம பார்க்கும்போது மின்சார வாரியத்தினுடைய தலைவர் என்ன சொல்றாரு?
கணக்கீட்டாளர்களுக்கு தேவையான அந்த டேபை நிர்வாகமா நம்ம கொடுத்துடலாங்க, மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்றாங்க. இது எல்லாம் நம்ம எதிரில் நேர்ல பேசும்போது தான். ஆனா பின்னாடி நடக்கிறது வேறு மாதிரியான வேலைகள் என்பது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரியான பணிகளை மின்சார வாரியத்தினுடைய தலைமை எடுத்தால் அடுத்த கட்டமே சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளிகளும் தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுத்துவதற்கு தயங்க மாட்டோம் என்பதை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக தான் இருக்கிற தொழிலாளிகள் எல்லாரும் செயல்பட்டு இருக்கிறாங்க, அதனால நாம எந்த வேலையை வேணா பின்புறமா நம்ம செய்யலாம்ன்றதுதான் நிர்வாகம் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. கிடையவே கிடையாது. நீங்க அந்த மாதிரி நிர்வாகம் ஒரு தப்பு கணக்கை போட்டதுனாக்கா கண்டிப்பா அதனுடைய பலனை அனுபவிக்க வேண்டியது தமிழக அரசு, மின்சார வாரிய தலைமையும் தான். கடுமையான எச்சரிக்கை இன்னைக்கு நாங்கள் விடுக்க விரும்புறோம். ஏன்னா இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் பல்வேறு வகையில் தனியார் மயத்தை ஊக்குவிப்பதற்குண்டான நடவடிக்கை இந்த மின்சார வாரியம் செய்திருக்கிறது. தோழர் சொல்லியிருந்தாரு, ஒரு மெஷர்மெண்ட், அதாவது ஒரு 230 kV SS பார்க்க வேண்டிய ஒரு எஸ்சி ஒரு இ சர்க்கிள் ஃபுல்லா போயிட்டு வரணும். சென்னையில, மத்திய சென்னையில இருக்கக்கூடிய ஒரு செயற்பொறியாளர் ஆபரேஷன்ல இருக்கிறவரு வேணா இங்க இருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள சுத்திட்டு வந்துடலாம். ஆனா நீங்க கிராமப்புறங்கள்ல எடுத்துங்க, எடுத்துக்காட்டு ஒரு விழுப்புரம் மின் திட்டத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய சுற்றளவு மட்டுமே கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர். 150 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற அந்த 230 kV SS ஒரு இடத்துல ஃபயர் ஆகி போச்சுனாக்கா இவர் இங்க இருந்து வண்டி எடுத்துட்டு போறதுக்குள்ள அந்த எஸ்எஸ் எரிஞ்சு முடிஞ்சு சாம்பலாகி போயிடும். இதுதான் ஒரு திட்டமா இது? இதுலயே மறைமுகமா இன்னொரு காழ்ப்புணர்ச்சியுடைய வேலை அதில் இருக்கிறது.